vetrimaaranோட படங்கள் எல்லாமே வெற்றி படங்கள் தான் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். சில படங்களுக்கு வேறு லெவல் தரமான ஓப்பனிங்காக இருக்கும். vetrimaaranோட ஆடுகளம் படத்துலேருந்து மிகப்பெரிய ஓப்பனிங் தான். ஆனால் அவருடைய கேரியர்லேயே எல்லா படங்களையும் விட அவருடைய ஒரு படத்துக்கு அப்படி ஒரு ஓப்பனிங் இருந்துச்சு. இத்தனைக்கும் அந்த படம் வர்றதுக்கு முன்னாடியே அந்த படத்தோட பேரை சொல்லி எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு படம் தான் அது. என்ன படம்னா நம்ம vadachennai படம் தான். dhanush, Aamir, Samuthirakani ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடித்த படம். இந்த படம் வர்றதுக்கு முன்னாடியே இந்த படம் எப்போ வரும்னு நம்ம vetrimaaranஐ டார்ச்சர் பண்ணாங்க. ஒரு வழியாக ஷூட்டிங் முடித்து ரிலீஸ் ஆகி அந்த படம் வந்து வேறு லெவலில் ஹிட் ஆச்சு. குறிப்பாக அமீரோட ராஜன் கேரக்டர் வந்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டமாக இருந்துச்சு. ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா vadachennai இரண்டாம் பாகம் எப்போ வரும் அப்படிங்கிற கேள்வியை கேட்க ஆரம்பிச்சாங்க. நம்ம vetrimaaran பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும், நிச்சயம் வரும், விரைவில் வரும்னு பல்வேறு விதமான பதில்களை சொல்லிட்டு இருந்தார். அதே சமயத்தில் ராஜன் வகையரா படம் வந்து ரெடியாக இருக்குது, அதை வெப்சீரிஸாக விட போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் சொல்லியிருந்தார். சின்ன வயது அமீரா நம்ம கென் தான் நடிக்கிறாரு, கருணாஸோட பையன் அப்படின்னு தகவல் இருந்துச்சு. ஆனால் vadachennai two எப்போ, அதாவது அவங்க எதிர்பார்க்கறது நம்ம dhanushோட ஐ மீன் அன்புவின் எழுச்சி எப்போது அப்படின்னு தான் கேட்டாங்க. இதோ விடுதலை முதல் பாகத்தோட ஆடியோ லான்ச்லையும் இந்த கேள்வி கேட்கும்போது நெக்ஸ்ட்டு vadachennai two தான் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இந்த தடவை விடுதலை டூ படத்தோட ஆடியோ லான்ச் அப்புறம் ப்ரெஸ் மீட் இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரசிகர்களும் சரி பத்திரிகைகளும் சரி வழக்கம் போல் vadachennai two எப்போ வரும் அப்படின்னு கேட்க vetrimaaran ஏதாவது நிச்சயமாக ஒரு பாசிட்டிவான பதிலை சொல்லுவார் அப்படின்னு பார்த்தா சம்மந்தமே இல்லாமல் தெரியல அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சுக்கிட்டாரு. இதை கேட்ட பத்திரிகையாளர்களுக்கும் சரி ரசிகர்களுக்கும் சரி மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா எப்பவுமே vadachennai டூனா உற்சாகமாயிடுவார் நம்ம vetrimaaran. ஆனால் இந்த தடவை அந்த உற்சாகம் கிடையாது. ஒருவேளை எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா dhanushுடன் அவருக்கு வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கோ, ஏன்னா எல்லா படங்களையும் dhanush வச்சு தான் எடுப்பார். இப்போ கூட விடுதலை முதல் பாகம், விடுதலை இரண்டாம் பாகம் ரெண்டுலையும் பெருமாள் வாத்தியார் கேரக்டரில் நம்ம விஜய் சேதுபதி நடித்தது dhanushுக்கு அவ்வளவா வந்து பிடிக்கலையோ அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் ரசிகர்களுக்குள்ளே வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. ஸோ அதன் வெளிப்பாடு தான் கருத்து வேறுபாடு இது ஏற்பட்டு விடுதலை டூ படத்தப்பவே அவர் வந்து vadachennai two இப்போதைக்கு எடுக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இந்த பதிலை சொல்கிறாரா, இல்லை ரொம்ப டயர்டாகி இப்போதைக்கு நம்ம எந்த அப்டேட்டு கொடுக்க வேணாம் அப்படிங்கிறதுக்காக தெரியலன்னு ஒரு வாரத்தில் முடிச்சிட்டாரா அப்படின்னு தெரியல. எது எப்படியோ vadachennai two நிச்சயமாக வந்தால் ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் ஆக்குவாங்க அப்படிங்கிறதா உண்மை. அது என்ன பிரச்சனை, நிஜமாவே பிரச்சனையா இல்லையா அப்படிங்கிறது vetrimaaranுக்கு மட்டுமே தெரியும்.